சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் முன்னாள் கடத்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இன்று டிசிசி கூட்டம், வடபகுதிக்கான டிசி கூட்டம் இடம்பெற்றிருக்கிறதுல என்ன நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி முல்லைத்தீவை சேர்ந்த தமிழரசு கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் ஒருவரை வந்து அந்த கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருகிற சொந்தங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொண்டு நான் உங்கள் தோழர் ரதன். முன்னாள் கடத்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இன்று கைதாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. பாதாள உலக கோஷ்டி ஒருவருக்கு வந்து துப்பாக்கியை வழங்கினார் என்றதன் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது சம்பந்தமாக ஏற்கனவே இந்த துப்பாக்கி வந்து மீட்கப்பட்ட துப்பாக்கி இவருடைய தனிப்பட்ட தேவைக்காக 2001ஆம் ஆண்டு அவருடைய தனிப்பட்ட தேவைக்காக இந்த துப்பாக்கி வழங்கப்பட்டிருந்த பொழுதும் 2019ஆம் ஆண்டு மாகந்துரே மதுசுடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார் டக்ளஸ் தேவானந்தா. அந்த நேரத்தில் வந்து இந்த துப்பாக்கியை அந்த மது என்கின்ற மதுசுடம் வந்து கொடுத்ததன் விளைவாக ஏனென்று அப்படி போனது என்கின்ற விசாரணைகளை அவரிடம் எடுத்ததன் அடிப்படையில் இன்று 26ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இந்த கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அனுர அரசாங்கம் ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அநேகமான கைதுகள் இந்த வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ச்சியாக இடம்பெறது. அதுக்கான காரணங்களும் சொல்லப்பட்ட காரணங்களாக வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டால் சனி ஞாயிறு நீதிமன்றம் இல்லை, திங்கட்கிழமை தான் நீதிமன்றத்தில் வந்து ஆயர்படுத்தப்படலாம். அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தில் கொண்டு வந்து அவருக்கான இதர விசாரணைகளுக்கான அப்ரூவல் அவர்களிடம் வந்து பெர்மிஷன் வந்து எல்லாமே வாங்கலாம் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்படுறது. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்று 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இவருக்கான விசாரணைகள் மேற்கொண்டு வருகிறது மட்டுமில்லாமல் இவர் கைது செய்யப்பட்ட இந்த பிரச்சனை, இந்த துப்பாக்கி பிரச்சனை காரணமாக இவரிடம் வந்து பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர் ஒருவரை வந்து தமிழரசு கட்சி அவருடைய கட்சியினுடைய உறுப்புரிமையிலிருந்து நீக்கி இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், குறிப்பிட்ட தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர் வந்து இந்த முல்லைத்தீவில் இருக்கின்ற ஒரு பிரதேச சபையில் அந்த பிரதேச சபையினுடைய வரவு செலவு திட்ட பாதீட்டுக்கு எதிராக வாக்களிக்க சொல்லி குறிப்பிட்ட நபருக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவர் அதை மீறி அந்த குறிப்பிட்ட பாதீடுக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கார். இந்த ஆதரவாக வாக்களித்ததன் விளைவாக கட்சியினுடைய செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற சூப்பா சுமந்திரன் அவர்கள் வந்து இவரை வந்து பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்து சமூக ஊடகங்களில் சொல்லப்படுகிறது. இப்போ என்னன்னு சொன்னால் இங்கே இந்த தமிழரசு கட்சியில் வந்து யாரை எதுக்காக எடுக்கிறார்கள், யாரை வந்து வச்சிருக்கிறார்கள், யாரை அனுப்புகிறார்கள் அப்படின்ற முடிவுகள் எல்லாமே எடுப்பது வந்து அதனுடைய பதில் செயலாளராக இருக்கிற சுமந்திரன் அவர்களாக இருக்கிறது. இப்போ இவர் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இவருடைய இடத்துக்கு வேறொருவர் வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுறது. பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன நடக்கிறது அப்படின்றது வந்து நாங்கள் இனி வருகின்ற காலங்களில் தொடர்ச்சியாக பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கிறது. இது இப்படி இருக்கின்ற பொழுது இந்த யாரும் எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல அவர் இருந்தால் தான் அந்தந்த விஷயங்கள் அப்பப்படி நடக்கும். இதற்குத்தான் சொல்றது வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை விழுந்து விழுந்து ஆதரிக்கிறவர்கள் அவ்வளவுக்கு விழுந்து விழுந்து ஆதரிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இன்று வடபகுதிக்கான டிசிசி கூட்டம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த நேரத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் முன்வைத்த, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கை பிரச்சனை எல்லாருக்குமே வந்து சரி சொன்னாங்க இருக்கை. அதாவது இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து சபையினுடைய தலைவர் யாருன்னு சொன்னால் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு ஏற்ற வகையில், அதே மாதிரி அங்கால வந்து ஜிஏ அவர் இருக்கிறாரு. ஜிஏக்கு பக்கத்தில் வந்து ஆளுங்கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்ற பக்கமாக இப்படி கதிரைகள் எல்லாம் போட்டு சரிசமமாக அமர்த்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் முன் வரிசையில் வந்து பிரதேச சபை செயலாளர்கள் எல்லாருமே இருந்து பேசிய விஷயம் வந்து காணக்கூடிய. இது வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ச்சியாக பேசுவதன் விளைவாக, அதாவது வந்து இந்த கதிரைகள் எப்படி எப்படி அமைக்கப்பட வேண்டும், இந்த கூட்டத்தொடர் எப்படி இருக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக சொல்வதன் விளைவாக இந்த விஷயம் இன்று நடைமுறைக்கு வந்த விஷயத்தை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த விஷயம் எப்படி இருக்கின்ற பொழுது இன்றும் வந்து கூட்டத்தினுடைய தலைமை நாயகனாக யாருன்னு சொன்னால் ராமலிங்க சந்திரசேகரன் அவர்களாக இருந்தார். அதே மாதிரி பிரதீபன், அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தர்கள், தவிசாளர்கள், பொதுமக்கள் எல்லாருமே இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தார்கள். அதில் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆரம்பத்தில் வந்து திரு பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து இல்லை, அதுக்கப்புறமா தான் வந்திருந்தார். அதுக்கப்புறமா வந்தது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமாக என்னென்ன நடந்தது அப்படின்றத தொடர்ச்சியாக பார்க்கலாம். கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பெரிதாக பேசப்படுகின்ற விஷயங்களாக இன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்றும் வடபகுதிக்கான அபிவிருத்திகள் சம்பந்தமாக பேசப்பட்டது. இதில் பல திணைக்களங்களில் வந்து நிதிகள் 100க்கு 100% பாவிக்கப்பட்டதாக சொல்லப்படுறது. ஒரு சில திணைக்களங்களில் வந்து பணம் வந்து சரியான முறையில் பயன்படுத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த இடத்துல குறுக்கிட்டு குறுக்கிட்டு அர்ச்சுனா தன்னுடைய கேள்விகளை முன்வைத்தார். அதில் வந்து இந்த குறிப்பாக அந்த குடிநீர் பிரச்சனை வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இரணைமடு தண்ணியை யாழ்ப்பாணம் கொண்டு வருவது அண்டையிலிருந்து இன்று வரைக்கும் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட எத்தனையோ மில்லியன் அமெரிக்க டாலரில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ப்ராஜெக்ட் இன்று வரை இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகவே இந்த தண்ணி கொண்டு வருகின்ற பிரச்சனை இருந்தது. ஆனால் அதுக்கு இன்று வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த நல்லூர் பிரதேசத்துக்கும் அதே மாதிரி சண்டிலிப்பாய் பகுதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொண்டு போவதற்கான பிரச்சனைகளில் இது எப்போ கொண்டு போவீங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இங்கே வாதிடப்பட்டது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது நெடுந்தீவுக்கான போக்குவரத்து பயணங்களான பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் கப்பல்கள் பிரச்சனைகள், அந்த பாதை பிரச்சனைகள், இவைகள் எல்லாமே பேசுகின்ற விஷயமாக இருந்தது. இதில் பேசுகின்ற பொழுது ஒவ்வொரு விஷயங்களும் குறுக்கிட்டு குறுக்கிட்டு டாக்டர் ராமநாதன் அந்த இடத்துல என்னென்ன கேள்விகள் கேட்க வேண்டும், அது மட்டும் இல்லாமல் சில நிதிகள் திரும்பி போக போகின்றது, இந்த நிதிகள் திரும்பி போகாமல் அதனை வேறு திட்டங்களின் ஊடாக பயன்படுத்த முடியாதா அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வச்சிருந்தார். இல்லை, இன்னொரு விஷயம் சொல்ல வேணும். பருத்தித்துறை பகுதியினுடைய தவிசாளராக இப்போ இருக்கின்ற சிவாஜிலிங்கம் ஐயா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகள் கேட்டிருந்தார். என்ன சொன்னால், ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல்வாதி என்பது மட்டும் இல்லாமல் அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அவர் கேட்ட விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நிதிகளை நீங்கள் திருப்பி அனுப்பாமல் அந்தந்த பிரதேச சபையினுடைய வங்கி கணக்குகளில் போட்டு அதனை செலவழிக்க முடியாதா அப்படின்னு சொல்கிற விஷயங்கள், அப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த இன்றைய டிசிசி கூட்டங்களில் பேசப்பட்டது. இதில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களோடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரன் அவர்கள் முரண்படுகின்ற ஒரு விஷயம் வந்திருந்தது. அதாவது வந்து ஸ்ரீதரன் அவர் ஒரு விஷயத்தை சொல்லுகின்ற பொழுது அங்கே வந்து குறுக்கிட்ட இளங்குமரன் அவர்கள் அதை வந்து இப்படி செய்யலாது அப்படி என்று சொல்லி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து இளங்குமரனை வந்து நாய் என்ன சொல்லிவிட்டார், குட்டி நாய் அப்படின்னு சொல்லியிருந்தார். குட்டி நாய் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அங்கே இந்த மக்கள் எல்லாருமே கைதட்டி ஆரவாரமாக இருந்தார். அந்த நேரத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, அதை எப்படி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை நீங்கள் வந்து குட்டி நாய் பெரிய நாய் என்று சொல்லுவீங்க, அதை வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களோடு முரண்பட்ட விஷயங்கள். அதில் முரண்படுகின்ற பொழுது ஸ்ரீதரன் அவர்கள் மீண்டும் இந்த வார்த்தை பிரயோகங்கள் நான் ஏற்கனவே நேற்றைக்கும் தொடர்ச்சியாக நேற்றிலிருந்து இந்த தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகள் இருக்கின்றவர்கள், தலைமையும் அப்படித்தான் இருக்கிறது, கீழ்மட்டத்தில் இருக்கிறவர்களும் அப்படித்தான் இருக்கிறது. வார்த்தை பிரயோகம் அப்படின்றது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இப்படியே இந்த சண்டைகள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் கஜேந்திரகுமார் அவர்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகுதான் சபைக்குள்ளே வந்ததார். சபைக்குள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இந்த தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை அல்ல தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டல் அது சம்பந்தமாக அங்கே வாதாடுகின்ற பொழுது அவர் ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். யாருன்னு சொன்னால் கஜேந்திரகுமார். அதுக்கு வந்து அதை அப்படி செய்ய முடியாது என்று சொல்லி மரியாதையாகத்தான் டாக்டர் ராமநாதன் அண்ணே அதை அப்படி செய்ய முடியாது என்று சொல்கின்ற பொழுது அந்த இடத்துல வந்து இந்த மடையனை யார் இதில் விட்டது அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை இங்கே சொல்கின்ற பொழுது அதன் பிறகு டாக்டர் ராமநாதன் வெள்ளக்கொடி விவகாரத்தை பற்றி எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து கதைக்கின்ற பொழுது பொதுமக்கள் குழம்பி விட்டார்கள். பொதுமக்கள் குழம்பியது மட்டுமில்லை, பொதுமக்கள் சொன்ன விஷயம் எங்களுடைய பிரச்சனைகளை தீருங்கள், நீங்கள் அதுக்கப்புறமாக அடிபடுங்கள் அப்படின்னு சொல்லி காய்ச்ச விஷயங்கள். அது மட்டுமில்லாமல் வடபகுதியினுடைய போதனா வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரி அவர்கள் எழும்பி நின்று ஒரு விஷயத்தை முன் வச்சதார். அடிக்க நீங்கள் இவ்வளவுக்கு கோவப்பட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஆயுள் வந்து 100 நாள் குறையும் அப்படி என்று சொல்லி சொல்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அவர்கள் என்னுடைய பேரை வந்து நீங்கள் சொல்ல வேண்டாம், என்னுடைய பேரை பாய்ப்பதற்கு வந்து உங்களுக்கு சட்டத்தில் இடம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டது. இப்படியாக ஒரு அமளியும் துமளியுமாக இன்றைய இந்த டிசிசி கூட்டங்கள் இடம்பெற்றிருந்தன. இதில் பெரிதாக மக்களுக்கான ப்ரொபோசல்கள் அல்லது மக்கள் இந்த வருஷம் என்னென்ன செய்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில திணைக்களங்களை தவிர மிச்ச திணைக்களங்களில் பெரிசாக எந்த முன்னேற்றங்களும் நடந்ததாக எந்தவித ஆதாரங்களும் இல்லை. எல்லாருமே கேட்குற கேள்விகளுக்கு பதில் இல்லை. சிலர் வந்து ஓடி ஒழிச்சிருக்கிறார்கள், சிலர் வந்து வரவில்லை, சிலர்கள் வந்து பதில்களை தடக்கி தடக்கி என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் சொன்ன விஷயங்கள். இவைகள்லாம் இன்று எங்களுடைய வடபகுதியில் இடம்பெற்ற இந்த டிசிசி கூட்டங்களில் இடம்பெற்ற விஷயங்களாக இருக்கிறது. அதுக்கப்புறமாக இந்த கூட்டங்கள் வந்து வழமை போல் நடந்த விஷயங்கள் தான் நம்ம பார்க்கக்கூடியதாக இருந்தது. பெரிதான கெடுபிடி எதுவும் இல்லை. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களோடு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பிரச்சனைப்பட்டது. அதே மாதிரி ஸ்ரீதரன் அவர்கள் வந்து கதைக்கு பேச தெரியாமல் காய்ச்சது. இளங்குமரனுக்காக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த இடத்துல குரல் கொடுத்தது. இப்போ ராமநாதன் அர்ச்சுனாவோடு சேர்ந்து கஜேந்திரகுமார் எல்லாம் மன்னிக்கவும் ரஜீவன், பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இளங்குமரன் அவரை எப்படி வந்து இவர் பேசினது சட்டப்படிப்பில் இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் அப்படின்னு சொல்லி பேசிய விடயங்கள் வந்து இன்று காணக்கூடிய பொது விஷயங்களாக இருக்கிறது. அலட்டிக் கொள்வதற்கு பெருசாக எதுவும் இல்லை. இவ்வளவு விஷயங்கள்லாம் இன்றைய டிசிசி கூட்டங்களில் இடம்பெற்றது. ஆனால் தலைவர் வந்த இடத்துல வந்து சிங்கம் சிங்கமாக தான் விளையாடினது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவ்வளவு கேள்விகளும் கேட்கப்பட்டது. கடந்த டிசிசி கூட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் ஆக்சுவலாக இல்லாத டிசிசி கூட்டங்களில் பெரிதாக கேள்விகள் எதுவுமே கேட்கப்படாதால அரசியல்வாதிகள் தப்பித்துக் கொண்டார்கள். இன்று வந்து ஒரு சில கட்சி, ஒரு சில திணைக்களங்கள் வந்து ஃபுல்லாக பணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சரியாக செலவழிச்சிருக்கோம் அப்படின்ற பொழுது அதை வாழ்த்திய விஷயம் வந்து இங்கே வந்து குறிப்பிட்டாக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஆக இதான் இன்றைய டிசிசி கூட்டங்களில் இடம்பெற்ற விஷயங்கள். இந்த டிசிசி கூட்டங்கள் பற்றி நீங்கள் வீடியோக்கள் பார்த்துருப்பீங்கள். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சம்பந்தமாக தேவையில்லாமல் குளறுபவர்கள் விட்டுட்டு நீங்கள் மற்ற ஆதரவாக குரல் கொடுப்பவர்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பற்றிய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.